வணக்கம் நண்பர்களே. Corporate World Challenges அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதுவரையிலும் மொத்தம் ஏழு டாபிக்ஸ் பார்த்துருக்கோம். என் பேர் மோகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Constructive Criticism. நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடில் பார்த்தோம், நம்ம பாசிட்டிவிட்டி பற்றி பேசும்போது நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் ஒரு கிரிட்டிக் இருக்கான்றதை பற்றி பேசணும். நம்ம இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து Constructive Criticism. அப்போ கிரிட்டிசிசம் பண்ணணும், விமர்சிக்கணும், ஒருத்தரோட சரி தப்பெல்லாம் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி காமிக்கணும். ஆனாலும் அது யாரை பற்றி நம்ம சொல்கிறோமோ அவங்களுக்கு மனசும் புண்படக்கூடாது. நம்ம சொல்றதுனால அதை அவங்க அதை எடுத்துக்கிட்டு அதனால பயனடையணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி நம்ம யாரை பற்றியாவது ஒரு குறை சொல்கிறோம்னாலே உடனே அது வந்து அவங்களுக்கு மனசு கஷ்டம் கஷ்டம் வந்துடுது. அதில் அதாவது நம்ம ம ஒருத்தரோட மனசை பாதிக்கிற மாதிரி பேசிடுறோம். அதனால நம்ம எதை நம்ம திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, எதை நம்ம சரி செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த குறிக்கோள் பயன்படாமல் போய் நம்ம நம்ம கொலீக்ஸ்க்கு நடுவில் ஒரு சின்ன கேப் வர ஆரம்பிச்சிருது. ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு பகைமை உருவாகிடுது இல்லையா? முதல்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஒரு சாதாரணமான மனுஷன், நல்லா படிச்சிருக்கலாம், நம்ம நம்ம வேலையை நல்லா செய்யலாம், சீனியாரிட்டி இருக்கலாம், நமக்கு நமக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், மற்றவங்களோட நல்ல பேக்கேஜ் கூட நமக்கு கிடைக்கலாம், சேலரி நல்ல நல்ல சேலரியில் இருக்கலாம் நம்ம. ஆனாலும் நம்ம பர்ஃபெக்ஷனை ரீச் பண்ணிட்டோமா அப்படின்றது இல்லை. ஏன்னா வாழ்க்கைன்றது வந்து எப்பயுமே கற்றுக்கிட்டே போகிற ஒரு விஷயம், தொடர்ந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னைக்கு நம்ம கற்றுக்கிறத நிறுத்துறோமோ அன்னைக்கே நம்ம வளர்றதும் நின்று போயிடுது. அப்ப நம்ம ஒருத்தரோட தப்பை சுட்டி காட்டுறது வந்து அவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்ற ஒரு சந்தோஷத்துலையா, இல்லை நிஜமாவே அவங்க மேல உள்ள அக்கறை இல்லையா அப்படின்றத நம்ம முதல்ல டிசைட் பண்ணணும். எப்படா இன்னொருத்தன் தப்பு பண்ணுவான்னு வெயிட் பண்ணிட்டு அதை பாயிண்ட் அவுட் பண்றதுல நமக்கு ஒரு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் நல்லதா அப்படின்றத யோசிக்கணும். ஒரு என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர், என்னோட கொலீக், என்னோட ஜூனியர், மீட்டிங்ல எப்ப பேசும்போதும் நிறைய I mean I mean I mean சொல்லிட்டே இருப்பார். எக்ஸ் கிரிக்கெட்டர் கேப்டன் ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு, முகமது அசாருதீன். அவர் மீட் இன்டர்வியூல எப்பயுமே ஐ மீன் நிறைய சொல்லிட்டு இருப்பார். பேசிட்டே இருக்கும்போது ஒரு நாலு லைனுக்குள்ளார ஒரு அஞ்சாறு தடவை I mean I mean I mean வந்துடும். நம்ம தமிழ் பேசும்போது இந்த இந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு. நல்லா பேசுறது, நல்லா எழுதுறது சில பேரோட திறமையா இருக்கலாம். அதனால எல்லாருமே நல்லா பேசணுன்ற அவசியம் இல்லை, எல்லாருமே நல்லா எழுதக்கூடியவர்களாக இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. சில வேலைகளுக்கு, சில ப்ரொஃபைலுக்கு நல்லா பேசுறதும் நல்லா எழுதுறதும் ஒரு தேவையான ஒரு குவாலிஃபிகேஷனாக இருக்கும்போது அதை நம்ம மேம்படுத்திக்கலாம். அதான் நம்ம ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ஒரு சின்ன இமேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு படத்தில் வந்து ஒரு கட்டாலாம் போட்டு ஒருத்தர் படம் வரைகிறாரு. இன்னொரு இன்னொரு படத்தில் வந்து எதுவுமே இல்லாமல் ப்ரஷ் எடுத்து அவர் பாட்டு பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. முத படத்தோட டைட்டில் வந்து ஸ்கில் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அடுத்த படத்தோட டைட்டில் வந்து டேலண்ட்னு போட்டிருந்தாங்க. அதாவது இயற்கையாகவே நம்ம நல்லா வரைகிறவங்க, குழந்தை பருவத்திலேருந்தே நல்லா வரைய தெரிஞ்சவங்க, அதை டேலண்ட்னு சொல்கிறோம். அதாவது இன்பார்ன் டேலண்ட்ன்றதை வந்து மெருகுபடுத்திக்கணும். ஸ்கில்லை வந்து நம்ம கற்றுக்கணும், வளர்த்துக்கணும். அதாவது கோர்ஸ் அட்டன் பண்ணியோ இல்லை, அதாவது நமக்கு இப்போ படம் வரைகிறதுல ஆர்வம் இருக்குது, ஆனால் நமக்கு அந்த டேலண்ட் இல்லை. அப்போ அது ஒரு ஸ்கில், அது ஒரு கோர்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு கற்றுக்கிட்டது வந்து அவங்களும் நல்ல ஓவியராக ஆகலாம். அப்போ உங்கள் உங்கள் வேலைக்கு தேவையான ஒரு குவாலிஃபிகேஷன் நல்லா பேசுறது, நல்லா எழுதுறதுன்னு இருக்கும்போது சில பேருக்கு அது இல்லாமல் இருக்கலாம். அப்படி என்னோட ஜூனியரை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பிஸ்னஸ் யூனிட்டோட ஹெட்டாக இருந்தார். எனக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் மீட்டிங்கில் நான் என்ன பண்ணேன், என்கிட்ட அப்போ Sony Ericsson P nine hundred இருந்ததுன்னு நினைக்கிறேன். முத முதலாக இருந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்படி சொல்லுவாங்க அது. அதில் ஒரு ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி ஒன்று இருந்தது. நான் என்ன பண்ணேன், அந்த மீட்டிங்கை அப்படியே ரெக்கார்ட் பண்ணேன், ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணேன். அந்த மீட்டிங் முடிஞ்சுது. நான் ஒரு என் ரூமுக்கு கூப்பிட்டேன். கூப்பிட்டு சொன்னேன், நீங்கள் இன்னைக்கு மீட்டிங்கில் நல்லா பேசுனீங்க, ஆனால் ஒரு சில தப்புகள் பண்ணீங்க, என்னன்னு நீங்கள் உங்களால் நினைவுபடுத்தி பார்க்க முடியுமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், ரொம்ப யோசிச்சு பார்த்து சொன்னார், ஞாபகம் இல்லையா சார் அப்படின்னு சொன்னார். நான் உடனே அவருக்கு அந்த ஆடியோ ப்ளே பண்ணி காமிச்சேன். அவர்கிட்ட ரெண்டு விஷயம் சொன்னேன். உங்களை கேட்காம ஆடியோ ரெக்கார்ட் பண்ணது தப்பு தான். ரெண்டாவது, இது நீங்கள் கேட்டு முடிச்சோன்னா நான் இதை எரேஸ் பண்ணிட்டு போகிறேன், அதனால் நீங்கள் பயப்படாமல் அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை கேட்டார். கேட்டு பார்த்த பிறகு நான் மறுபடியும் அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். இப்போ சொல்ல முடியுமா நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், சார் I மீன் நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன் போல இருக்கு அப்படின்னாரு. கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்டு.
அதை இனிமேல் பேச்சில் வராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னார். அவர் ரொம்ப thanks sir சொல்லிட்டு அவர் வேலையை விட்டு போகும்போது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சென்ட் ஆஃப் பார்ட்டியில் ஒருத்தர் தான் எனக்கு இந்த விஷயத்த சொன்னார். அன்னைக்கு சார் மோகன் சார் வந்து எல்லார் முன்னாடியும் அதை ஒரு ஜோக்கா பண்ணி என்னை இன்சல்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை எல்லார் முன்னாடியுமே அதை சொல்லி அதை கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதுவும் பண்ணாம அவரோட கேபினுக்கு அழைச்சிட்டு போயிட்டு உட்கார வச்சு இது சொன்னாரு. அதனால நான் அதை உடனே திருத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எப்போ ஒருத்தரோட தவறை நம்ம சுட்டி காட்டுறோமோ அதை அவர் திருத்திக்கிட்டாதான் நம்மளோட கிரிட்டிசிசத்துக்கு பலன் இருக்கு. நாம அதே மாதிரி நம்மளோட தப்ப யாராவது வந்து சொல்றாங்கன்னாலும் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் நமக்கு வேணும். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, நான் உன் தப்ப சொல்லுவேண்டா, நீ என் தப்புக்கு பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்ற ஆட்டிடியூட்ல தான் நிறைய பேர் இருக்கும். நம்ம அந்த நிலைமை மாறணும். ஏன்னா நான் சொன்ன நம்ம முழுமையான மனிதராகுவது வந்து இறப்பில் மட்டுமே. அப்ப வாழ்க்கை முழுசா நம்ம முழுமையை தேடி தான் போயிட்டு இருக்கோம். பர்ஃபெக்ஷனிஸ்டா ஆக ட்ரை பண்றோம், ஆனாலும் நிறைய தவறுகள் பண்ணிட்டே இருக்கோம். ஆக இன்னொருத்தர் நம்ம தப்ப நம்ம பார்த்து கண்டுபிடிச்சாங்கன்னா அதையும் கேட்டுக்கிற, ஏத்துக்கிற, மாத்திக்கிற மனப்பக்குவம் நமக்கு வேணும். இது கிரிட்டிசிசமோட முதல் படி. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்ல மட்டும் இல்லை, கார்பரேட் என்விரான்மெண்ட் மட்டும் இல்லாம வீட்டுல இருந்தே இந்த சில பழக்கங்கள் நம்ம ஆஃபீஸுக்கு கொண்டு வந்துடுறோம். இப்ப வீட்டுல வயசான தாயார் இருக்காங்க, இல்ல பாட்டி இருக்காங்க. அவங்க கேட்பாங்க இன்னைக்கு என்ன நாள். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு ஆளுங்க இல்லை. இப்ப என்ன ஃபேமிலியில எல்லாரும் டிவி முன்னாடி உட்காந்துடுறோம். புக்ஸ் படிக்கிற வயசும் அவங்க கிராஸ் ஆயிடுது. ஏன்னா கண்ணாடி கண்ணாடி போட்டுப்பாங்க, அப்புறம் இல்லை கண்ணு தெரியாம கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து பேச்சு துணை மாத்திரம்தான் ஒரே ஒரு சின்ன ஆறுதல். இற இறக்கும் வரையில் அவர்களிடம் இருக்கும் துணையான நாம் அவர்களிடம் பேசுவதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அப்படி அவங்க நம்ம அவங்க எப்படி இது ஐஸ் பிரேக்கர்னு சொல்லுவாங்க, என்ன டாபிக்ல பேச முடியும் நம்ம கிட்ட? நம்ம கிட்ட குளோபல் வார்மிங்கை பத்தி பேச முடியுமா? இல்ல லிபரலைசேஷனை பத்தி பேச முடியுமா? இல்ல ஆர்பிஐ ரெப்போ ரேட்ஸ் ஏன் கட் பண்ணிச்சுன்னு நம்மள்ட்ட பேச முடியுமா? இல்ல அவங்க கேட்கறது வந்து என்ன கிழமை இன்னைக்கு அப்படின்னு கேட்பாங்க. நாம ஒரு தடவை புதன்கிழமை அப்படி சொல்லுவோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம நம்மளோட வாழ்க்கையில ஆக்குப்பை ஆயிடும் போது மறுபடியும் ஒரு தடவை அவங்க ஏதாவது பேசணும்னு விருப்பப்படும் போது இன்னைக்கு என்ன கிழமைன்னு கேட்பாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு வேற வேலை வேலைட்டி இல்லையா, வீட்டுல தானே உட்காந்துருக்க, நான் ஆஃபீஸ் போறேன், நிறைய வேலைகள் இருக்கு, ஆயிரத்தி எட்டு வேலைகள் நான் செஞ்சுட்டு இருக்கேன், இன்னைக்கு உனக்கு என்ன கிழமை என்ன கிழமைன்னு சொல்றதுதான் எனக்கு பெரிய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையில புதன்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறதுக்கு நம்ம இருபத்தஞ்சு வார்த்தைகள் பேசியிருப்போம். அதுல கோபத்துக்கு கோபம், நமக்கு மன கஷ்டம், அவங்களுக்கும் மன கஷ்டம், இதனால யாருக்கும் லாபமே இல்லை.
ஆக இன்னைக்கு என்ன கிழமை, ஒரு ஒரு கேள்வி மூணு வார்த்தையில அவங்க கேட்டிருக்காங்க. நீங்க சொல்ல போறது புதன்கிழமைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு மறுபடியும் உங்க வேலை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்க நான் முன்னாடியே சொன்னேனே, காலையிலே புதன்கிழமைன்னு சொல்லிட்டேனே, இப்ப திருப்பி சொல்லணுமா அப்படின்னு ஒரு சொல்றோம். இந்த குணத்தை நம்ம ஆஃபீஸ்லயும் எடுத்துட்டு போகணும். நம்ம ஜூனியர்ஸ் வந்து சில முறை சரியா வேலையை செஞ்சு கொடுக்கணுன்ற பயத்துல நம்ம கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை விளக்கம் கேட்கும்போது நம்ம பொறுமை இழந்து சொல்றோம், உனக்கு தண்டத்துக்கு சம்பளம் கொடுக்குறேன், உனக்கு எதுக்கு இன்க்ரிமெண்ட்டு, நீ வேஸ்ட்டு, அப்பயே நான் வேற ஆள் எடுத்திருக்கணும், அதுக்கு பதிலாக ஒன்று எடுத்துட்டேன், இப்போ உன் வேலையை நான் தான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லாம இன்னொரு முறை உங்களை அவங்களோட உட்கார்ந்து நீங்க மறுபடியும் அவங்க செய்ய வேண்டிய வேலையை நல்லா சொன்னீங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலச்சக்கரன்றது சொல்லுவாங்களே, அது பயங்கர ஃபாஸ்டா ஓடிட்டே இருக்கும் சார். இன்னைக்கு நீங்க கீழே இருக்கீங்க, நாளைக்கு நீங்க மேல வந்துட்டீங்க, மறுபடியும் நாளைக்கு மறுபடியும் கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது சக்கரம், இது வாழ்க்கையில மேலே கீழே மேலே கீழே போயிட்டே இருப்போம் நம்ம. அப்ப நாளைக்கு நீங்க புதுசா அப்ளை பண்ண போற கம்பெனில சொல்ல முடியாது, உங்க ஜூனியர் தான் உங்களோட பாஸா இருப்பான். அப்ப அவரு நீங்க எப்படி உங்களெல்லாம் அவரை நடத்திருக்கீங்களோ அந்த நடத்துனதுனால அவரை நல்லபடியா முன்னுக்கு வந்த லைஃப்ல உங்களுக்கு நன்றி உள்ளவரா இருக்கிற ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ற நேரத்துல வந்து நீங்க அவரை தவறாக திட்டி அவரை சரியா மதிக்காம நடந்திருந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு போயிடுது. இல்ல அவர் வேற ஒரு கம்பெனில சேர்ந்துட்டாரு, நல்ல பொசிஷன்ல இருக்காரு, நமக்கு வேற வேலை வாங்கி தர முடியும், அந்த கம்பெனி இல்லாட்டா கூட அவரோட கான்டாக்ட் மூலம் வேற வேலை வாங்கி தர முடியுன்றது. உறவுன்றது கடைசி வரையில், நட்புன்றது வந்து கடைசி வரையில். அந்த நட்பு ஆபீஸ்ல ஏற்பட்டாலும் சரி, தனிப்பட்ட விஷயத்துல ஏற்பட்டாலும் சரி, அந்த கடைசி வரை அந்த நட்பை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அப்ப உங்கள்கிட்ட செகண்ட் டைம் வந்து ஒரு வேலை ஒரே முன்னாடி நீங்க ஹாஃப் அன் அவர் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண வேலையை அவர் செகண்ட் டைம் உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது நீங்க நிதானம் இழக்காம அதே பொறுமையோட மறுபடியும் ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இப்படிதான்ப்பா செய்யணும், இதான்ப்பா நான் எதிர்பார்க்கிற அவுட்புட்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது அது நீங்க அவரை திட்டுறதுக்கும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கும் செலவர நேரத்தை விட ரொம்ப குறைச்சலா தான் இருக்கும். மூணாவது ஒரு விஷயம், நம்ம வீட்டுல இந்த குணத்தை மறுபடியும் நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போறோம்ன்றது. ஏன்னா மனுஷன் இயல்பு, நம்ம எங்க இருக்கோம்ன்றது பிரச்சனை இல்லை, நாம யாரு, நம்ம நம்ம குணம் என்ன, நம்ம கோபதாபங்கள், நம்மளோட வேகம், விவேகங்கள், இதெல்லாம் நம்ம எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போறோம். அப்ப ஆபீஸ்ல வீட்டுல இன்னொரு பழக்கம் இருக்கும், ஒரு சர்க்காசம், ஒரு சர்க்காஸ்டிக் பேச்சுன்றது வந்து பல நேரத்துல நகைச்சுவையாக தோன்றினாலும் பலரோட மனசை புண்படுத்தும் அது. அதனால நீங்க ஜோக் அடிக்கிறதுக்கு முன்னாடி கூட எந்த குரூப்ல இருக்கீங்க, அந்த அதை அந்த குரூப்ல ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவங்கள்ட்ட இருக்கா, யாரை பத்தி நகைச்சுவை பண்றீங்களோ அவங்களுக்கு அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்கா, உங்க மேலே சில டைம் ஜோக் சொல்லிக்கிறது ரொம்ப சேஃப், உங்களோட இமேஜ் ஸ்பாயில் ஆகாத வரலும். அப்ப நீங்க சர்க்காசமா பேசுறேன், ரொம்ப லெக் புல்லிங் பண்றேன்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம தமிழர்களுக்கு இயற்கையாவே ஒரு இருக்கிற ஒரு குணம் என்னன்னா, நம்ம எல்லாத்தையுமே ஜோக்கா ட்ரீட் பண்றதுதான், எல்லாத்தையுமே சர்க்காசம். அதாவது நூறு பேர் அடிபட்டு செத்து போயிருக்கான்றா, நல்ல வேளை நான் இன்னைக்கு அந்த இடத்துல இல்லை. அதாவது ஒரு நூறு பேரோட சாவை கூட நம்ம ஒரு ஜோக்கா மாத்தி நம்ம பேசுறோம். கார்ல இது சென்ட்ரல் மார்க்கெட்ல பாம் பிளாஸ்ட் ஆச்சுடான்னா, நல்ல வேளை இன்னைக்கு அன்னைக்கு நான் சினிமா தேட்டருக்கு அங்கே போக வேண்டியது இருந்தது, நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம நம்ம இறந்தவர்களை பத்தி நம்ம அனுதாபப்பட படல, அனுதாபம் இல்லாம இல்லை, நமக்கு இருக்கு, அனுதாபம் இருக்கு நம்ம. ஆனா நமக்கு இந்த நம்ம இது வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது வந்து தமிழ் சினிமான்னு சொல்லணும். ஏன்னா தமிழ் சினிமால வந்து எல்லா தமிழ் சினிமாக்களையும் காமெடி ட்ராக் இருக்கு. அந்த காமெடி வந்து அப்பாவை வாடா போடான்னு சொல்ற ஜோக்குக்கும் நம்ம சிரிக்கிறோம், கிழவி பெருசு அப்படின்னு சொல்ற ஜோக்குக்கும் சிரிக்கிறோம். நமக்கு எல்லா சீரியஸான விஷயம்லாம் ஞாபகம் வரும்போதும் நமக்கு கவுண்டமணி செந்திலும் சந்தானம் விவேக் வடிவேலு ஜோக்ஸ் ஞாபகம் வராமல் இருக்கவே இருக்காது. அது நம்ம வந்து நம்ம கல்ச்சரோட ஒன்றி போன ஒரு விஷயம். அப்ப நம்ம மீட்டிங்ல உட்காந்துருக்கும் போதும் இல்லை யாரோ ஒருத்தரோட குறையை நம்ம ஹைலைட் பண்ணி காமிக்கின்ற போதும் நம்ம அதை ஒரு நகைச்சுவையா சொல்றதா நினைச்சுக்கிட்டு நம்ம சர்க்காஸ்டிக்கா பேசுறோம். இப்ப வீட்டுல பாத்தீங்கன்னா பொண்டாட்டி கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு சினிமா அழைச்சிட்டு போறதா இருந்தது, லேட்டா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சாஃப்டா ஒரு அதை ஹேண்டில் பண்ணணும்னா, தப் சாரிம்மா நான் வந்து நெக்ஸ்ட் வீக் ஒன்று அழைச்சிட்டு போறேன், இன்னைக்கு ரொம்ப பிஸியாச்சு. இல்லை இப்போதான் ஃபோன் வந்துடுது, மொபைல் வந்துடுது, வாட்ஸ்அப் வந்துடுது, நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், சாரி I'm stuck, நான் உன்னை நெக்ஸ்ட் வீக் அழைச்சிட்டு போறேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டு பெரிய விஷயமே இல்லை. ஆமாம் சினிமா பார்க்கலன்னா என்ன ஆச்சு, இதுதான் நான் நெக்ஸ்ட் வீக் இன்டர்நெட்லேயே வந்துடும், டவுன்லோட் பண்ணி தரேன், படம் டப்பாவாக இருந்தது. இல்லை நம்ம என்ன சொல்கிறோம், இன்னைக்கு அழைச்சிட்டு போகலன்னு இல்லையா, சரி விடு இனிமேல் நான் உன்னை சினிமாவே அழைச்சிட்டு போகல. ஒரு நம்ம ஒரு கான்வர்சேஷனோட எண்டிங் வந்து எப்பயுமே யாரோ ஒருத்தர் அப்செட் ஆடுற மாதிரி தான் நம்ம பெரும்பாலும் நம்ம பேசுகிறோம். சரி, இந்த குணம் ஆஃபீஸில் வரும்போது என்ன ஆகுது அப்படின்றதான் நம்ம பிரச்சனை. குடும்ப பிரச்சனையை பற்றி தனி யூடியூப் சீரீஸே ஆரம்பிக்கலாம். ஆஃபீஸில் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதையே நம்ம ஒரு தடவை பேசும்போது இல்லை ஒரு ப்ரெசன்டேஷன் செய்யணும், இல்லை ஒரு ஒரு ஆர்டிக்கல் எழுதணும், இல்லை ஒரு ப்ரொப்போசல் பண்ணணுன்றப்போ நம்ம கொலீக்ஸோட வீக்னஸை ஹைலைட் பண்ணி அதே மாதிரி ஒரு லெக் புல்லிங் பண்ணுறதா நினச்சிட்டு ஒரு சர்க்காசமாக பேசிட்டு அந்த முடிவு வந்து இன்னொருத்தரை பெருமளவு பாதிக்குது. நம்ம பேச்சு பெருமளவு நம்ம சுற்றி இருக்கிறவங்களை யாரையும் பாதிக்காத வரையிலும் அது நல்ல நல்ல நட்பை, நல்ல உறவை ஏற்படுத்தும். நம்ம எப்போ நம்ம பாதிக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறோமோ அப்பலே நமக்கு ப்ராப்ளம்.
மூணாவது, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஒரு தடவை, நம்மளால செய்ய முடியாத பல வேலைகள் இருக்கு. சில டைம் நம்ம என்ன பண்றோம், நமக்கு வெப் டிசைன் பண்ண தெரியாது, யாரோ ஒரு ஜூனியரை கூப்பிட்டு ஒரு வெப் டிசைன் பண்ணி தர சொல்றோம், இல்லை ஒரு கொலீகிட்ட போயிட்டு ஒரு பிஸ்னஸ் ப்ரொபோசல் எழுதி தர சொல்றோம், ஒரு லெட்டர் பிஸ்னஸ் லெட்டர் எழுதி தர சொல்றோம், இல்லை பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன், நமக்கு பவர் பாயிண்ட் அவ்வளோவா பண்ண வராது, இல்லை நமக்கு அவ்வளோ கிராஃபிக்கல் காம்பினேஷன்ஸ்லாம் தெரியாது, கலர்ஸ் அதெல்லாம் நமக்கு தெரியாதுன்னா ஒரு யாரையோ கூப்பிட்டு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணி தரோம்னா, முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்றது எப்படின்னா, it's a great job, அற்புதமான வேலை பண்ணிருக்கீங்க, அமேசிங், சூப்பரா இருக்கு, ஆனா எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பண்ணி தர முடியுமா, இல்லை இது இது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தர முடியுமா, இது கொஞ்சம் அது பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி பேசுறதை விட்டுட்டு, ஐ டிடன்ட் எக்ஸ்பெக்ட், இது வந்து ரொம்ப சப்ஸ்டாண்டர்டா இருக்கு, ரொம்ப பிலோ ஸ்டாண்டர்டா இருக்கு, இதை கொண்டு போய் நான் நாளைக்கு ப்ரெசன்டேஷன் கொடுத்தோம்னா நம்ம கம்பெனியோட இமேஜ் கெட்டு போயிடும் சொல்லி நம்ம பேசுவோம் நம்ம. ஆக நமக்கு ப்ரெசன்டேஷன் பவர் பாயிண்ட் பண்ண வராது, பண்ணி தந்த உதவியா இருக்கிற ஒரு ஆளையும் நம்ம பர்மனண்டா எதிரியாக்கிட்டோம்னா நமக்கு நம்ம வேலையை யார் செஞ்சு கொடுப்பா? நான் இது வந்து என்னோட அலுவலகத்துல நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். நான் கண்டென்ட்டை விட்டுருவாங்க. ப்ரெசன்டேஷன் ஒரு தடவை ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டென்ட்டை விட்டுருவாங்க. அவங்க பேசுறது எல்லாம் ஃபாண்ட் சைஸ் ஜாஸ்தி பண்ணு, பேக்ரவுண்ட் கலர் சேஞ்ச் பண்ணு. அடே அது உன் வேலை இல்லடா, ஃபர்ஸ்ட் நீ என்ன பார்த்துருக்க ஒரு ப்ரெசன்டேஷன்ல கண்டென்ட் கரெக்டா இருக்கா, சொல்ல வேண்டிய விஷயம் கரெக்டா வந்திருக்கான்னு பாருங்க. அதுல ஸ்பெல்லிங் செக், ஸ்பெல்லிங் தப்பு இல்லாம இருக்கலாம், கிராமர் செக் இல்லாம இருக்கலாம், அதெல்லாம் நீங்க பார்க்கணும். தவிர்த்து கலரு ஃபாண்ட்டு அதெல்லாம் செகண்ட் வரும். பவர் ப்ரெசன்டேஷனுக்கு அது ரொம்ப முக்கியம், இல்லைன்னு சொல்லலை நான். ஆனா எது எது இதுல முக்கியம், ப்ரெசன்டேஷனோட கான்டென்ட் முக்கியம். அது ஒருத்தர் பண்ணி நமக்காக கொடுத்துருக்காரு, அதை நம்ம பாராட்டணும், அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். வேலையை வாங்கவும் சரியான முறையில வாங்கவும் தெரியணும். அது வந்து கிரிட்டிசிசம் யூஸ் பண்ணா அந்த அந்த வேலை செஞ்சு கொடுத்தவரோட ஹாப்பினஸ், அந்த மகிழ்ச்சியை நீங்க டப்புன்னு ஒரே வார்த்தையால அவரோட மூட கீழே கொண்டு வந்துடுறீங்க நீங்க. நான் சொன்ன மாதிரி கிரிட்டிசிசம் எப்படி கன்ஸ்ட்ரக்டிவா ஆக முடியும்? Constructive Criticism னா இதை பத்தி நான் ஒரு இன்டர்னல் நியூஸ் லெட்டருக்கு ஒரு ஆர்டிகல் இருந்தேன் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அது பொதுவாக மேனேஜர்ஸ்க்காக மாத்திரம் எழுதியிருந்தேன். ஆனால் இது எல்லாருக்குமே ஒரு பொருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலே வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் different different family background, different different cultural background. இப்போ நம்ம மல்டிநேஷ்னல்ஸ் கம்பெனிஸில் பார்க்குறோம், வேறு வேறு நேஷ்னாலிட்டிஸ் கூட வராங்க, வேறு வேறு ரிலிஜன் ஒற்றும் ஒட்டுங்க, வேறு வேறு நேஷ்னாலிட்டிஸ் கூடலாம் வேலை செய்கிறோம். இப்போ அப்போ நம்ம கலாச்சாரத்திற்கு கலாச்சாரத்திற்கு மட்டும் சூட்டான ஒரு சர்க்காசமோ ஒரு ஜோக்கோ ஒரு அப்ரோச்சோ நம்ம அவங்கள்ட்ட எடுத்தோம்னா அது அது வந்து அந்த அளவுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்காது. ஸோ ஏ Check whether you have to criticise that. B, make sure that it is constructive. நீங்கள் ஒரு மா ஒரு மாறுதலை, ஒரு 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 சேஞ்ச், ஒரு டிப், நீங்கள் கொடுக்குற டிப் வந்து கேட்டவர் வந்து அதை அவர் இன்கார்பரேட் பண்ணாதான் உங்களுக்கு வெற்றி. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களோட கிரிட்டிசிசம் எல்லாமே அவரை மட்டப்படுத்தி காண்பிக்கிறதுக்கும் உங்களோட உள்ளார ஒரு சின்ன சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கும் தான் உதவுது. ஒரு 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 சின்ன ஸ்டோரி படித்தேன் ரீசென்ட்லி ஒரு மேகசின்ல. கண்ணதாசன் வந்து ஒரு காலேஜுக்கு போயிருந்தாரு. அப்ப அவர் கவிதை மேடையில் வந்து கவிதை படிக்கிறதுக்கு முன்னாடி மற்ற எல்லா மாணவர்களும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கவிதை வாசிச்சுட்டு போனாங்க. ஆனா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் அவ்வளோவா கிளாப்ஸே பண்ணல. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்ற கவிதைங்களுக்கு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோவா யாரும் கிளாப்ஸ் பண்ணவே இல்லை. அப்ப கடைசியா ஒரு மாணவர் போயிட்டு அவரும் ஒரு கவிதை படிச்சுட்டு ஒரு கிளாப்ஸும் ஜாஸ்தி கிடைக்காம கீழே இறங்கி வந்தாரு. அப்புறம் கண்ணதாசன் மேடைக்கு போனாராம். போயிட்டு ஒரு கவிதை படிச்சாராம். வரிக்கு வரி எல்லாரும் கை தட்டுறாங்க. வரிக்கு வரி வா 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 ஓஹோ ஓஹோ பலே பலேன்னு சொல்லிட்டு எல்லாம் கை தட்டுறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கை தட்டுறாங்க. அந்த கவிதை படிச்சு முடிச்ச பிறகு கண்ணதாசன் சொன்னாராம், இப்ப நான் படிச்ச கவிதை வந்து என்னோட கவிதை இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு மாணவன் போனானே அவனோட கவிதை தான் நான் எடுத்து படிச்சேன் நான். ஆனால் அந்த மாணவன் படிச்ச கவிதை எதுக்கு நீங்க கைத்தட்டலையோ அதுதான் நான் எழுதின கவிதை அப்படின்னு சொன்னார். இது ஒரு அற்புதமான விஷயம். இது இதுல இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்னன்னா, பல தடவை நாம யார் பேரை ஸ்டிக்கர் கீழே ஒட்டிருக்கோங்களோ அதை வச்சு அவங்களோட காரியங்கள் நல்லதா கெட்டதான் சொல்றோம். ஒரு ஃபேமஸ் ரைட்டர் இருந்தாருன்னா அவர் என்ன எழுதினாலும் சூப்பர் புக்கு. ஒரு பேர் தெரியாத ஒரு ஆள் எழுதுனான்னா அது அவ்வளவு நல்லா இல்லை. என் நெஃப்யூ என்ன பண்ணுவான், ஒரு தமாஷுக்காக ஒரு ஒரு மாசமா அவன் ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் எல்லாம் அருமையான ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு கீழே வந்து ஒரு பிலாசபரோட பேரை போட்டுருவான். அவன் ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணான். என்ன சொன்னான்னா, நான் லாஸ்ட் ஒரு மாசமா போட்ட எல்லா ஸ்டேட்டஸுமே நான் சொந்தமா எழுதினது தான். ஆனா அது என் பேரை போட்டிருந்தா கீழே இவ்வளவு லைக்ஸும் இவ்வளவு கமெண்ட்ஸும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்றோம்னு வச்சுங்களேன், அது நாலு பேர்கிட்ட கொடுத்தோம்னா நாலு பேரும் நாலு விதமா கரெக்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கிலீஷ்ன்றது அப்படி ஒரு லாங்குவேஜ். அது நீங்க நீங்க எழுதி கொண்டு வந்த லெட்டரை அப்படியே அப்ரூவ் பண்ணாலும் ஓகே, இல்ல அதை நாலு பேர்கிட்ட கொடுத்து மாடிஃபை பண்ண சொன்னாலும் ஓகே. ஏன்னா எல்லாருமே அவங்க அவங்களோட எக்ஸ்போஜரை பொறுத்தவரையிலையும் அவங்களோட வெக்காபுலரி, கிராமர், எவ்வளோ அவங்களுக்கு ஃப்ரேசஸ்லாம் தெரிஞ்சிருக்கு, அவங்களோட வார்த்தை ஜாலங்கள் எல்லாம் போட்டு அந்த லெட்டரை மாடிஃபை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு லெட்டர் ஒரு ஜூனியர் எழுதி எழுதிட்டு வர்றாருன்னா, ஒரு ப்ரொபோசல் ஒரு ஜூனியர் பண்றாருன்னா அதுல இருக்கிற இங்கிலீஷ் கரெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. என்ஹான்ஸ் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனா இங்கிலீஷ் கரெக்ட் பண்றதை விட்டுட்டு அந்த கான்டென்ட் வந்து கஸ்டமருக்கு தேவையான விஷயத்த அவர் சொல்லியிருக்காரா, அந்த விஷயம் படிச்சா உங்களுக்கு புரியுதான்றதுல மட்டும்தான் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சில நேரம் என்ன ஆகுது, நம்ம பாஸ் ஒரு ப்ரொபோசல் எழுதிட்டு வந்தாருன்னா வா வா சார் சூப்பர் ப்ரொபோசல் சார், ஒரு ஜால்ரா அடிக்கிற ஒரு கூட்டம் இருக்கும். அது வந்து மேனேஜர் எழுதுனான்றதுனால அது கரெக்டா ஆயிடும். அது சார் நீங்க சூப்பரா எழுதுறீங்க சார், அருமையான ப்ரொபோசல் சார், சூப்பரான பிரசன்டேஷன் சார், நம்ம பாராட்ட ஆரம்பிச்சிடும். ஆக நாம் யார் பேர் அந்த ஸ்டிக்கர்ல ஒட்டியிருக்கோ, இப்ப கண்ணதாசனோட கதையில சொன்ன மாதிரி அவரே எழுதின கவிதைக்கு மக்கள் பாராட்டு கிடைக்கவே இல்லை. ஆனா ஒரு மாணவன் எழுதின ஒரு கவிதைக்கு மக்கள் எல்லாம் கைத்தட்டி ஆர்ப்பாச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஆக கிரிட்டிசிசம் பண்ணும்போது நேர்மையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நீங்க ஒரு தப்பை சுட்டி காட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டா அது உங்களோட ஜூனியரா இருக்கணும் அவசியம் இல்லை, உங்க கொலீக்ஸா இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க சீனியரா இருந்தாலும் அவருடைய தப்பையும் நாஜூக்காக யார் மனசையும் புண்படுத்தாம சுட்டி காட்ட வேண்டிய தைரியம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த நேர்மை உங்களுக்கு இருக்கணும். ஸோ தப்பை சுட்டி காட்டுறது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன் முன்னாடி, ஆனா அது சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சொல்லணுன்றது ரொம்ப அவசியம். ரெண்டாவது, உங் யார் செஞ்சாங்கன்றதை வச்சு தப்பு பெரிய தப்போ சின்ன தப்போ இல்லை. உங்க பாஸ் செஞ்சாலும் தப்பு தான், உங்க ஜூனியர் செஞ்சாலும் தப்பு தான், உங்களோட சக ஊழியர், உங்களோட சேம் கிரேட்ல இருக்கிற ஒரு கொலீக் செஞ்சாலும் தப்பு தான். ஆக மேலதிகாரிகள்ட்ட தப்பை சுட்டி காட்டும் போது மேக்சிமம் அவரோட தனியா இருக்கும்போது தான் பாத்துங்க. நீங்க அவங்களோட ஜூனியர்லாம் இருக்கும்போது அவங்க முன்னாடி அவங்க தப்பை சுட்டி காட்டுறாங்க. உங்களை பாராட்டி நாலு பேர் வந்து கைத்தட்டலாம், அதனால நாளைக்கு அதனால அவஸ்தப்பட போறது நீங்க தான். அவர்கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நான் சொல்றேன், இது சின்ன ஒரு அப்சர்வேஷன் தான், சொல்லலாமா சார் அப்படின்னு ஒரு ஒரு பீடியோட போட்டு ஆரம்பிங்க. அவர் அந்த நிலைமைக்கு கொண்டு வாங்க. உங்களுடைய சரியான ஃப்ரீக்குவன்சிக்கு வந்த பிறகு இது மாதிரி சார், இது இது மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும் சார், இந்த பேராகிராஃப் நான் இந்த மாதிரி பண்ண உங்களுக்கு ஓகேவா சார் உங்களுக்கு எங்களுக்கு அவர் நல்லவராக நேர்மையானவராக சரியானவராக இருந்தால் Constructive கிரிட்டிசிசமை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவராக இருந்தால் நீங்க சொல்றதை அவர் ஏத்துக்கிட்டு அதை மாடிஃபை பண்ணுவார். இப்போ ரோல் ஸ்வாப் பண்ணி பாருங்க. நீங்க அந்த மேனேஜரா இருக்கீங்க, உங்க ஜூனியர் உங்கள்கிட்ட வர்றாங்க, இது மாதிரி சார் உங்களோட தப்பு ஒன்று நான் அப்சர்வ் பண்ணிட்டேன், இது கொஞ்சம் மாத்துங்க சார், இல்லை நீங்க ஃபிகர்ஸ் தப்பா போட்டிருக்கீங்க sir, last year turn over வந்து நம்மளது ஃபார்ட்டி க்ரோர்ஸ் இல்லை தேர்ட்டி சிக்ஸ் க்ரோர்ஸ் தான் சார், நீங்கள் போர்டுக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறீங்க, அதனால தப்பாயிடக்கூடாதுன்றதுனால நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணேன் சார். உடனே ஒரு தட்டி கொடுத்த அவரை, thank you very much, ஏன்னா நாலு பேர் முன்னாடி எம்பரஸ் பண்ணது காப்பாற்றிட்டீங்க நீங்கள், என்ன நேரத்துலையும் எந்த தப்பையும் பார்த்தாலும் தைரியமாக என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் ஜூனியர்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னும் ஒரு அருமையான சூழ்நிலை உங்கள் ஆஃபீஸில் உருவாக்குறீங்க. அந்த அதனால பலன்பட போகிறது பயன் பயன்பட போகிறது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களோட ஃபுல் டீமும் தான். இந்த Constructive Criticism டாப்பிக்கை நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பேச போகிற டாபிக் வந்து கம்பார்ட்மெண்டலைசேஷன் தியரி. வேர்டை பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, அதுவும் ஒரு எளிமையான தலைப்பு தான், நம்ம வாழ்க்கையில் மிகவும் பயன்பட வேண்டிய ஒரு தலைப்பு. அடுத்த வாரம் உங்களை நான் அடுத்த எபிசோடில் உங்களை பார்க்குறேன். நான் உங்களோட கருத்துக்கள் இந்த எபிசோடை பொறுத்தவரையில் ஏதாவது இருந்ததுன்னா லியோ மோகன் அட் யாஹூ டாட் காம் என்ற தலைப்புக்கு எழுதி அனுப்புங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.